உன் பாதங்களில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதங்களில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் சேற்றையின் கீழ் அடைக்கலம்
புகவே தாம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவார்.
சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையோ மிதிப்பாய். அவர் நாமத்தை
என்னை மறவா இயேசுநாதா.
புதியதாக அநேக நபர்கள் நமது மத்தியில் உள்ளீர்கள். திருச்சபைக்கு வருகை தந்தமைக்காக உங்களுக்கு நாங்கள் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக நமது மத்தியிலே தேவ ஊழியத்தை செய்கிற பெண்மணிகள் நமது மத்தியில் இருக்கிறார்கள். உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
என்னை மறவாயே
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா,
என்னை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே
பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்திருந்தோம் உள்ளங்கையில் உன்னத எந்தன் புகலிடமே. வரைந்திருந்தோம் உள்ளங்கையில் உன்னத எந்தன் புகலிடமே. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். திக்கற்றோராய் கைவிட மாட்டேன், கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம்.
திக்கற்றோராய் கைவிட மாட்டேன், கலங்கினீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீர் அறியாயதும் நேரிடா, என் தலைமுடியும் எண்ணினீரே. நீர் அறியாயதும் நேரிடா, என் தலைமுடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை தொடுவோரும் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். என்னை தொடுவோரும் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். எனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாது என்றதாலே ஸ்தோத்திரம். எனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாது என்றதாலே ஸ்தோத்திரம். பறந்திடுமே உம் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. பறந்திடுமே உம் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
அடுத்த பாடலாக நூற்றி பதினெட்டாவது பாடலை பாடுவோம்.
தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே என்ற பாடலை பாடுவோம். தேவனுடைய பெரிதான பெரிதான கிருபையினாலே நாம் இன்று ஐம்பதாவது வருடத்தை எட்டுகிறோம். தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாவதாக. தேவ கிருபை என்றும் உள்ளது என்ற பாடல்.
கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே.
அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. நெருக்கப்பட்டு மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டு மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீது தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு முன் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அக்கினில் போன்ற கஷ்டங்கள் வந்து பாரினில் அவரே பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்து பாரினில் அவரே பாதையில் ஒளியாய் என்னை நடத்தினார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம்.
கர்த்தருக்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. நாம் பயபக்தியோட தேவ செய்திக்காக காத்திருப்போம்.
சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதத்திலே, என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தர் இந்த நாளிலே இந்த ஐம்பதாவது ஆண்டு விழா அரும்பாக்கம் சபை உண்மையாகவே அதை பார்க்கும்போது அதை கேட்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைகளும் மறவாதே என்று சொல்லி சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதத்திலே சொன்னது போல கடந்து வந்த பாதைகள், கர்த்தர் நமக்கு காட்டின கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய அரு அவருடைய அற்புத கரம், கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளை நாம் கண்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த சபை உருவாகுவதற்காக, இந்த சபை இவ்வளவு தூரத்துக்கு ஓங்கி நிற்பதற்காக நம்முடைய முன்னோடிகள் திருமதி எலன் ஜி ஒயிட் அம்மையார், வில்லியம் மில்லர், இன்னும் அநேக நபர்கள் இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் உருவாகுவதற்கு மிகவும் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு தேவன் அவர்களுக்கு தீர்க்க தரிசனத்தை கொடுத்து உலகம் முழுவதுமாக இந்த ஏழாம் நாள் திருச்சபை இருக்கிறது. அந்த சபை அரும்பாக்கத்திலும் ஐம்பது ஆண்டுகளை கடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு இன்னும் நாம் எண்ணத்தை நாம் செலுத்துவோம். அதான் அந்த வாசகத்திலே நான் ஒரு வசனத்தை நம்முடைய மூப்பர் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அந்த வாசகத்தை நான் மீண்டுமாக வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே, எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். எல்லாம் உம்மால் உண்டானது, உம்முடைய கரத்திலே வாங்கி உமக்கு நாங்கள் கொடுத்தோம். இந்த நிகழ்ச்சியை, இந்த மாபெரும் எழுப்புதல் கூட்டத்தை காண்பதற்கு இன்னும் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு இந்த கூட்டத்தை நாம் பார்ப்பதற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த சபை உருவாவதற்கு வித்தாக இருந்த அநேக நபர்கள் மரித்திருக்கிறார் மரித்திருக்கிறார்கள். அநேக விசுவாசிகள், மூப்பர்கள் இதற்காக எத்தனை பாடுபட்டு இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கர்த்தர் நிச்சயமா அப்படி ஒவ்வொரு உழைப்பையும் கர்த்தர் நினைவிலே வைத்திருக்கிறார். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்குண்டான பலனை நீ காண்பாய் என்று சொன்னது போல, இந்த சபை உருவாவதற்காக இதற்காக பாடுபட்ட விசுவாசிகள் மாத்திரம் கிடையாது, ஊழியக்காரர்களும் அங்க பட்டியல் இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு ஊழியக்காரர்கள் இந்த சபையிலே வந்து சென்றிருக்கிறார்கள். கர்த்தருக்கு சித்தம் இருந்தால் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலே அத்தனை ஊழியக்காரர்களும் வர இருக்கிறார்கள். பேசியிருக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் இங்கே வந்து அவர்கள் இங்கே ஆற்றின பணிக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தோடு அவர்கள் செல்வார்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதோடு கூட இங்கே இந்த தலைப்பில் பேச இருக்கக்கூடிய, இந்த தியாக அன்பு பேச இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் மிக்க நன்றி. அதோடு கூட இந்த சபையை இன்னும் வழி நடத்தக்கூடிய நம்முடைய சென்னை மெட்ரோ செக்ஷனுடைய தலைவர்களுக்கும் மிக்க நன்றி. அவர்களை நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன்.
விசேஷ வண்ணமாக இந்த சபையினுடைய முதல் விசுவாசியாக இன்னும் போதகர் லாசரஸ் அவர்களும் நம்மோடு கூட இருப்பது இன்னும் கூடுதலான ஒரு சந்தோஷம். அவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அலங்கார காரியங்கள், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நம்முடைய சபையினுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் இதற்காக செய்திருக்கிறார்கள். மொத்தம் பிள்ளைகளுக்கும் நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சண்டே நிச்சயமாக அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே நான் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் யாவருமாக எழுந்து நின்று நம்முடைய சீயோன் இனிய கீதத்தில் நம்முடைய கரத்திலே இருக்கக்கூடிய அந்த பாடல்ல சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம் என்கின்ற பாடலை, இருபத்தி ஐந்தாவது பாடலை நாம் யாவருமாக எழுந்து நின்று பாடுவோம். பாடல் எண் இருபத்தி ஐந்து. சர்வலோகாதிப நமஸ்காரம்.
சரோவ சிருஷ்டிகரே நமஸ்காரம். தரை கடலுயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரை கடலுயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திரு அவதாரா நமஸ்காரம். ஜெகத் ரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மனோடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மனோட உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரம சத்குருவே நமஸ்காரம். ஆரோபியாயடியாரகத்தினில் வாசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். ஆரோபியா அடியார் அகத்தினில் வாசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். மூத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கருணா சமுத்திரா தோத்திய திருத்தோவ நமஸ்காரம்.
கர்த்தாதி கர்த்தா கருணா சமுத்திரா தோத்திய திருத்துவ நமஸ்காரம். சர்வ தேவா நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம். தரைகடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவான் மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறு. யோவான் அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். இந்த ஐந்து நாள் எழுப்புதல் கூட்டத்தினுடைய முதல் கூட்டத்தினுடைய ஆரம்ப ஜெபத்தை சென்னை மெட்ரோ பகுதியினுடைய தலைவர் போதகர் இம்மானுவேல் பால்ராஜ் அவர்கள் எடுப்பார்கள்.
ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, எங்கள் சிருஷ்டிகரே, எங்கள் எஜமானனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், நன்றி சொல்கிறோம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் கொடா கொடி ஸ்தோத்திரம். அன்பாண்டவரே, இந்த அருமையான பட்டணத்தில் கர்த்ததாமே இதோ அரும்பாக்கம் என்ற இந்த பகுதியில் என் அன்புள்ள ஆண்டவருடைய திருவசனம் விதைக்கப்பட்டு என் கர்த்ததாமே இதோ இதை முதல் முதலில் விதைத்த அன்பு தேவ பிள்ளைகளையும் இதை ஏற்றுக்கொண்ட அருமையான விசுவாச குடும்பத்தினரையும் நான் நினைத்து பார்க்கிறோம். கர்த்ததாமே இப்பொழுது ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்று இந்த இடத்தில் ஆண்டவரே எத்தனையோ தேவ பிள்ளைகள் உம்மை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு இந்த ரட்சிப்பின் பாதையிலே நடத்தப்பட்டு என் அன்பு ஆண்டவர் இந்த உலகத்தின் மேன்மையான இடங்களிலே வீற்றிருக்க பண்ணி பரலோகத்தை நாடி தேடி உம்மை தெய்வமாய் அணைத்து கொண்டு நடந்து செல்கிற கூட்டமாய் மாறினதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஏதோ அன்பு தேவன் தானே ஏதோ ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்ற அந்த சந்தோஷம், மன நிறைவு, திருப்தி கர்த்தர் செய்த மகத்துவமுள்ள மகிமையுள்ள காரியங்களுக்காக ஏதோ அன்புள்ள ஆண்டவர் ஏதோ அந்த திருச்சபை முழுவதும் இடத்தில் ஒன்று கூடி நிற்கிறார்கள். அவருடைய விண்ணப்பத்தை எல்லாம் கேட்பீராக. கேட்டு அன்புள்ள ஆண்டவர்களுக்கு பதிலளிப்பீராக. ஏதோ இந்த இடத்தில் பணி செய்த தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நினைத்து பார்க்கிறோம். அன்பு ஆண்டவரே, தியாக உள்ளங்களுக்காக ஜெபிக்கிறோம். திருச்சபை தாங்கின தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் தாங்கி கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஊழியர்களுக்காக, ஊழியக்காரர்களுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நல்லவராக இருந்திருக்கிறீர், தொடர்ந்து நல்லவராக இருப்பீராக. என் அன்பு ஆண்டு அந்த விசேஷித்த ஆராதனையில் நடக்கக்கூடிய ஆண்டவரே, இந்த ஐந்து நாள் கூட்டங்களிலும் என் அன்பு ஆண்டவர் பிள்ளைகள் எழுப்புதல் அடைந்து மன உற்சாகத்தோடு அன்புள்ள கர்த்தாதாமே தங்களை தற்பிரதிஷ்டை செய்து என் அன்புள்ள ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் ஜீவிப்பதற்கு, உம்முடைய அன்பை பிரதிபலிப்பதற்கு கர்த்ததாமே அவர்களுடைய உம்முடைய விசேஷ கிருபையினால் நிரப்புவீராக. இங்கே பாடுகிற பாடல்கள், ஏறெடுக்கிற ஜெபங்கள், பேசுகிற வார்த்தைகள், பகிர்ந்து கொள்ள செய்திகள், வாசிக்கின்ற வேத வசனங்கள் எல்லாம் உம்முடைய திருநாமத்திற்கு மகிமையை கொண்டு வரட்டும். அன்பு கர்த்ததாமே ஒழுங்குபடுத்தின தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், ஊழியருக்காக ஜெபிக்கிறோம், பெரியோர்களுக்காய் மூப்பர்களுக்காக ஜெபிக்கிறோம், மூத்த போதர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்நாளிலும் காத்திருக்கிற தேவ பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு அன்பு ஆண்டவர் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிற தாசனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவீராக. அணைத்துக் கொள்ளும் ஆண்டவர், அணைத்துக் கொள்ளும், நீர் வெளிப்படுவீராக. உமது கருவியாக எடுத்து பயன்படுத்துவீராக. அன்பு ஆண்டவர் ஏதோ உற்சாக மனதோடு இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல கர்த்தர் அருள் புரிய வேண்டுமாய் அன்பின் ஆண்டவர் இயேசுவின் மூலம் அன்பாய் கேட்கிற இரக்கம் பிதாவே, ஆமென்.